ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லை இல்லை இப்போதைக்கு நாங்கள் வந்து போகலாம் வந்து மாட்டோம். ஏன்னா மூணு வருஷத்துக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டை பற்றிலாம் வந்து பேசாதீங்க. என்னோட இலக்கும் இதுதான், ரோஹிட்டோட இலக்கும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து ஓப்பனாக வந்து பேசியிருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி virat kohli வந்து பால் போட முடியாமல் ரொம்ப எமோஷ்னல் ஆகி ஓடி வந்துட்டு SIRAJ வந்து திரும்பி போன ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்காக இருந்திருக்கு எல்லாருக்குமே. SIRAJ வந்து virat kohli மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வந்திருக்கும். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு வந்து cricket பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் தொடர் வந்து போயிட்டுருக்கு. ஐபிஎல் முடிஞ்ச பிறகு தான் இந்திய அணியில் பல மாற்றங்கள் வந்து நடக்கலாம். அதுவும் இந்த சீசனில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற யங் பிளேயருக்கு வந்து அடுத்த கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம். இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து சூப்பராக டீமை லீட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு. எல்லாருமே அவருக்கு வந்து பாராட்டுகள் தெரிவிச்சிட்ருக்காங்க. ரிஷப் பண்ட் வந்து சொதப்பிட்டுருக்காரு. சுப்மன் கில், ruturaj gaikwad இவங்களாம் அந்த லிஸ்ட்டில் வந்துருக்காங்க. இதில் ஒருவேளை ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பஞ்சாப் அணிக்கு அவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த கேப்டனாக அவரை போடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த சீசன் வந்து பெரிய ஒரு வாய்ப்பாக கருதப்படுது. அது அதில் வந்து இப்போ virat kohli வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதைக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் பற்றிலாம் வந்து கேட்காதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம வந்து ஐம்பது உலக கோப்பையில் செமிஃபைனலில் நியூசிலாந்துக்கிட்ட வந்து தோல்வியை சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்திரேலியா கிட்ட ஃபைனல் கிட்ட நம்ம வந்து தோற்றுருக்கோம். இப்போ ரீசெண்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வாங்கியாச்சு, சாம்பியன் ட்ராஃபி வந்து வாங்கியாச்சு. அடுத்து நமக்காக இருக்கிறது வந்து ஐம்பது உலக கோப்பை தான். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்க போகுது. அதுக்காக நாங்கள் வந்து தயாராகிட்டு இருக்கோம். என்னோட இலக்குமே வந்து அதுதான், ரோஹிட்டோட இலக்குமே வந்து அதுதான். ஸோ நான் அடுத்து எப்படியாச்சும் ஐம்பது உலகக்கோப்பை இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுத்தரணும் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து உறுதியாக வந்து இருக்கோம். அதனால் தொடர்ந்து ஓடிஐ cricket நாங்கள் வந்து ஆட தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து சொல்லியிருக்காரு. ஓடிஐலே ஆடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கிற பட்சத்தில் டெஸ்ட்லையுமே வந்து இவங்களாம் வந்து ரிட்டையர் ஆக மாட்டாங்க. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் rohit sharma மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து cricket ஆட போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்சிபிக்கும் குஜராத் அணிக்கும் இடையான போட்டி வந்து போயிட்டுருக்கு. ஒரு புறம் குஜராத்தில் SIRAJ வந்திருக்காரு, இன்னொரு புறம் ஆர்சிபியில் வந்து virat kohli வந்து இருக்காரு. ஆர்சிபியில் ஓப்பனராக virat kohli, Phil Salt இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்க. இந்த கேமில் குஜராத் டைட்டன் அணியை வந்து டாஸ் ஜெயிச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. முதல் ஓவரை வீசுறது யார் அப்படின்னா நம்ம SIRAJ தான் வந்து வீசியிருப்பார். யோசிச்சு பாருங்கள், ரொம்ப காலமாக நம்ம KOHLI கூட வந்து இருந்துட்டு இப்போ KOHLI அகைன்ஸ்டாக வந்து பால் போடணும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிராஜுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து முதல் பால் வந்து சால்ட்டு தான் வந்து எதிர்கொள்கிறாரு. சால்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முதல் பந்திலே வந்து ஒரு சிங்கிள் ஆடி கொடுத்துட்றாரு. ரெண்டாவது பால் வந்து virat kohli வந்து ஸ்ட்ரைக்கில் நிற்கிறாரு. SIRAJ வந்து ஓடி வரணும். ஓடி வந்து அவர் டக்குன்னு KOHLIயை பார்த்துட்டு என்ன நினச்சாருன்னு தெரியல, பால் போடாமல் அப்படியே திரும்பி போயிருப்பார். ஒரு கணம் வந்து எமோஷ்னல் ஆகிருப்பார். அதாவது எப்படா நம்ம KOHLIக்கு அகைன்ஸ்டாக நம்ம எப்படி நம்ம பர்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி நம்ம விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்டலாக SIRAJ வந்து ஃபீல் பண்ணியிருப்பார். பட் KOHLIயை பொறுத்த வரைக்கும் அது வந்து கள களம்னு வந்துருச்சுன்னா எதிரில் நிற்கிறவங்க யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டார், டீம் ஜெயிக்கிறத பற்றி தான் வந்து யோசிப்பார். அப்போ சிராஜினுடைய முதல் பந்திலே virat kohli பார்த்தீங்கன்னா ஃபோர் அடிச்சிருப்பார். அப்போ அந்த ஒரு ஃபோர் தான் அவர் அடித்தது. முதல் ஓவர் எப்படியோ ஏழு ஆறு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது ஓவர் வந்து அர்ஷத் கான் ஓவரில் வந்து virat kohli வந்து அவுட் ஆயிருக்கார். இப்போ இந்த கேமில் வந்து virat kohli வெறும் ஏழு ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிருக்கார். அது வந்து ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம். virat kohli out ஆக்க முடியலை அப்படின்னாலுமே கூட தேவ்தத் படிக்கல SIRAJ வந்து போல்ட் ஆக்கியிருக்காரு. ஸோ இது எது எப்படி இருந்தாலுமே SIRAJ KOHLI மேலே வச்சிருக்க அந்த பாசத்தோட விளைவு தான் அவர் முதல் பாலை virat kohli வந்து போட முடியாமல் அவர் பாதியிலே திரும்பி போனதை நினச்சி ரசிகர்கள் பலரும் வந்து SIRAJ வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. நன்றி.